பேரவைத் தலைவர் அவர்களே ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள பெஹாமில் அப்பாவை சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டுள்ள மனிதாபிமான பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தையும் அதில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் இப்பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பெஹல்காமில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலத்தில் நேற்றைய தினம் பயங்கரவாதிகள் மிக கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் இது இதுவரை ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட தகவல் நமக்கெல்லாம் கடும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் அளித்துள்ளது காஷ்மீர் மாநிலத்தின் மிக பிரபலமான சுற்றுலா தலமான பஹல்காமிற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மட்டுமல்ல உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள் நேற்றைய தினம் அங்கு பைசரான் என்ற மலைப்பகுதியிலிருந்து திடீரென நுழைந்த தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது இறக்கமற்ற வகையில் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள் அப்பாவி மக்கள் அவர்கள் மீது நடத்தப்படும் இது போன்ற பயங்கரவாத தாக்குதல் கடுமையாக கண்டிக்கத்தக்கதாகும் சமீபத்திய ஆண்டுகளில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் என்று அம்மாநில முதலமைச்சர் மன்மிகு உமர் அப்துல் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் இந்த தாக்குதலுக்கு பயங்கரவாத அமைப்பு ஒன்று பொறுப்பேற்றுள்ளது அங்கு எத்தகைய மோசமான கொடூரமான பயங்கரமான சூழல் நிலவுகிறது என்பதற்கு இது எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது பயங்கரவாத தீவிரவாத அமைப்புகள் எத்தகைய எண்ணம் கொண்டவையாக இருந்தாலும் அவற்றை இரும்பு கரங்கொண்டு ஒடுக்க வேண்டும் இந்த தாக்குதலில் இதுவரை மொத்தம் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது இந்த தாக்குதலில் தமிழ்நாட்டை சார்ந்த சிலரும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் எனக்கு கிடைத்தவுடன் உடனடியாக டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் சிறப்பு உதவி மையம் தொடங்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன் இச்சம்பவம் குறித்து பொதுமக்கள் தொடர் பொதுமக்கள் தொடர்பு கொண்டு விவரங்கள் அறிய தொலைபேசி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது மேலும் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்ல உறவிட ஆணையரை இது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒருங்கிணைந்து செயல்பட உத்தரவிட்டேன் காஷ்மீர் மாநில அரசோடு இணைந்து பணியாற்றி இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு உரிய உதவியை செய்யுமாறு உத்தரவிட்டிருக்கிறேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பணியாற்றி வரும் கூடுதல் ஆட்சியரும் ஐஏஎஸ் அதிகாரியுமான அப்தாப் ரசூல் அவர்களை நேரடியாக ஜம்மு காஷ்மீர் அனந்தநாக் மாவட்டம் பஹால்காம் பகுதிக்கு சென்று ஒருங்கிணை ஒருங்கிணைப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ளவும் தேவையான மருத்துவ வசதிகளை வழங்கவும் அறிவுறுத்தியுள்ளேன் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டை சார்ந்த சுற்றுலா பயணிகள் அனைவருக்கும் தேவையான சிகிச்சைகள் வழங்கப்படுவதை உறுதி செய்து பத்திரமாக அழைத்து வர தமிழ்நாடு அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது காஷ்மீரில் நடந்துள்ள இந்த தாக்குதல் நம் அனைவரது மனசாட்சியை முழுக்குவதாக அமைந்துள்ளது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புல்காமில் அமர்நாத் பயணம் சென்ற மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எட்டு பேர் கொல்லப்பட்டார்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமா தாக்குதலில் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் இதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது மனிதாபிமானம் வகையில் அப்பாவி மக்கள் மீதான இது போன்ற தீவிர தாக்குதலுக்கு இந்திய மண்ணில் குறிப்பாக நமது இந்திய ஜனநாயகத்தில் அறவே இடமில்லை இதனை கண்டிப்பதோடு நமது கடமை முடிந்துவிடவில்லை இது போன்ற செயல்களை நடப்பதை அறவே தடுத்தாக வேண்டும் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே கொடூரமாக கொல்லப்பட்ட அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அனைவரும் எழுந்து ஒருவனோட அமைதி அஞ்சலி செலுத்த தங்களது மேலான அனுமதியை கூறுகிறேன் மான்மிகு முதலமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டவாறு மான்மிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அஞ்சலி செலுத்த அன்புடன் நின்றனர்